வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் தொண்ணூற்றி ஒன்று. குழந்தைகளை பெரியோர்கள் வளர்க்க வேண்டும். ஆண்டு ஐம்பதிற்கு மேற்பட்டோர்கள், அதற்கு மேல் தொழிலாற்ற வலுவில்லாதோர் வேண்டும் நம் குழந்தைகளை வளர்ப்பதற்கு விஞ்ஞான சுகாதார முறைகட்கொப்ப ஈண்டு மிக வற்புறுத்தி எடுத்துச் சொல்வேன். எல்லோரும் எப்போதும் விழிப்பாய் நின்று தீண்டுவதால் விடும் மூச்சால் மற்ற பேரை தொத்தும் நோய் உடையோரை பிரித்தே வைப்போம். இப்ப நினைக்கலாம், உலகம் முழுவதும் பிறக்கும் குழந்தைகளை வளர்ப்பதற்கு அந்த அன்னைகளே மனமுவந்து கொடுத்தாலும் அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு உரிய அறிஞர்கள் நம்மிடம் இருக்கிறார்களா? இது உண்மையில மிகப்பெரிய கேள்விக்குறி. அருட்தந்தை அதற்கான தீர்வாக என்ன சொல்கிறார் என்றால், ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், அதற்கு மேல் வேறு எந்த தொழிலும் செய்வதற்கு உடல் வலுவில்லாதவர்கள் இந்த குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முன்வரலாம். ஆனால் மிக முக்கியம், இந்த திட்டத்தின் கீழ் குழந்தைகளை வளர்க்க முன் வருபவர்கள் உடல் நலமும் மன வளமும் மிக்கவர்களாக இருக்கணும். அவர்கள் குழந்தைகளுக்கு எல்லா வகையான கல்வியையும் போதிப்பதற்கு உரிய பயிற்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏற்கனவே அவங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நாம் அவர்களை குழந்தைகளை வளர்ப்பதற்கு அனுமதிப்பதற்கு முன்பு சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம், ஆன்மீகம் என்ற அடிப்படை துறைகளிலெல்லாம் பயிற்சி கொடுத்த பிறகே அவர்களை குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஏதோ ஒரு வகையில் வந்து தொத்து நோய் உள்ளவர்கள் அவர்கள் தொடுவதன் மூலமாகவோ அவர்களது மூச்சுக்காற்றின் மூலமாகவோ அடுத்தவரை தொத்தும் வியாதி உள்ளவர்களை கட்டாயம் குழந்தைகள் அருகிலேயே அனுமதிக்க கூடாது. குழந்தைகளின் உடல் நலமும் அறிவின் உயர்வுமே அடிப்படையாக நாம் கருத்தில் எடுத்துக்கொள்வதால் குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்பவர்களிடம் இந்த இரண்டு தகுதியும் அவசியம். உடல் நலமும் அறிவின் உயர்வும் உடையவர்களே குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.